நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு தமிழகத்திலே தலைமை தாங்குகிற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் இணைந்து பணியாற்றுவது திராவிட இயக்கத்தை மென்மேலும் வலுப்படுத்துவதற்கு எங்களுடைய அனைத்து சக்திகளையும் அதற்கு பயன்படுத்துவோம். இனி நிரந்தரமாக திமுகவுக்கு பக்கபலமாக இருப்போம் என்று நான் கூறியிருக்கிறேன். இன்றைக்கு பேச்சுவார்த்தை ஏறத்தாழ முடிந்து விட்டது. ஒரு தொகுதி எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொகுதி எது என்பது மற்ற கட்சிகளோடெல்லாம் பேசி முடித்துவிட்டு அதற்கு பிறகு கூறுவதாக தெரிவித்து உறுதி கொடுத்திருக்கிறார்கள். நடைபெற உள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் மற்றும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக இன்று மார்ச் எட்டாம் தேதி அன்று தொகுதி உடன்பாடுகள் குறித்து திமுக கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் கலந்து பேசியதில் திமுக கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் போட்டியிடுவதென தீர்மானிக்கப்பட்டது. இது திமுக தலைவர் அவர்கள் தளபதி ஸ்டாலின் அவர்கள், நானும் கையெழுத்து போட்டிருக்கிறேன்.
எந்த சின்னத்துல போட்டிடுறீங்க? எந்த சின்னத்துல போட்டிடுறீங்க? முன்ன இருந்து தனி சின்னத்துல போட்டிடுறதுக்கு வலியுறுத்தி இருக்கீங்க.
நாங்க தனிச்சின்னத்துல போட்டியிடுறோம்.
ராஜ்யசபா சீட் கொடுப்பதற்கு வாக்குறுதி திமுக தரப்பு.
அதை பற்றி ஒன்றும் பேசல. இனி பதினஞ்சு மாசம் இருக்கு, அதை பற்றி இப்போ ஒன்றும் பேசல.
கடந்த முறை ராஜ்யசபாக்கான அசூரன்ஸ் கொடுக்கப்பட்டிருந்தது.
கடந்த முறை அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க.
இந்த முறை அந்த அசூரன்ஸ் கொடுக்காத.
அப்புறம் ஒரு மாசத்துல எலெக்ஷன் வந்தது. அப்போ கடந்த முறை எல்லாம் ஒரு மாத இடைவெளிக்குள்ள, இனி பதினைந்து மாதம் இருக்கு. அதனால அந்த க அந்த கட்டத்துல பேச வேண்டிய நேரத்திலே வந்து பேசுவோம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கூட்டணி ஒப்பந்தத்துல வந்து மதிமுக வந்து ஒரு ராஜ்யசபா ஒரு மக்களவைங்கிற மாதிரி ஒப்பந்தமே போடப்பட்டுச்சு.
அதைத்தானே இப்ப சொன்னேன், நீங்க காதுல கேட்கலையா? அது ஒரு மாசம் தான் இடைவெளி இருந்தது, அதை போட முடிஞ்சது. இனி பதினஞ்சு மாசம் இருக்கு, அந்த கட்டத்திலே வந்து நாங்க பேசுவோம் அப்படின்னு
நாற்பது தொகுதியில பிரச்சாரம் பண்ணுவீங்க.
பண்ணுவேன்.
ஆறு தொகுதி விருப்பம் கொடுத்திருந்தீங்க. அதுல இப்ப எந்த தொகுதி, ஒரு தொகுதி போய் எந்த தொகுதியை முன்னிறுத்தி போட்டிடுறீங்க?
நான் ஆறு தொகுதியெல்லாம் விருப்பமா கொடுக்கலையே. நாங்க என்ன கொடுத்தோன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியாது உங்களுக்கு.
எந்த தொகுதியை மதிமுக வலியுறுத்துங்க?
இல்லை இல்லை இல்லை,
தொகுதி உடன்பாடு உங்களுக்கு மனநிறைவை ஏற்படுத்தியிருக்கிறதா?
மன நிறைவோடு தான் இருக்கிறேன். நாங்க எல்லாருமே மன நிறைவோடு தான் இருக்கிறோம்.